அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அது கல்யாணம் ஆகி 8 வருஷம் கணவன் மனைவி தொடர்பே கிடையாது.
ம்.
அப்புறமா எங்கேயோ வேலூரில் எங்கேயோ போய் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ட பிறகு தான் ஸ்டெடி ஆகி இத்தனை நல்லா படிச்சிருக்கிறான்.
ம். ம்.
இது மாதிரி அது மருந்து மாத்திரைகளில் குணப்படுத்திக்கணுமே தவிர நீ இந்த கலையிலெல்லாம் அதை குணப்படுத்த முடியாது.
ம். சரி.
அதுக்கெல்லாம் இது வைத்தியசாலை கிடையாது, இது ஆன்மீக சாலை.
ம். வந்து ஒழுக்கம் முறை என்ன தெரியாது. எப்போ வேணாலும் சாப்பிடலாம், எப்போ வேணாலும் தூங்கலாம், என்ன வேணாலும் செய்யலான்ற வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வழிகாட்டியாகவும் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலை இவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் சுவாமி?
கெட்டு போவோம், கெட்டு போவோமா? ஏன்னா முன்னெல்லாம் தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்கள 5 மணிக்கு எழுப்பிடுவாங்க. எழுப்பிட்டு படி, இல்லை எழுப்பிட்டு கூடவே 6 மணிக்கெல்லாம் கோவிலுக்கிட்ட போயிட்டு வருவாங்க. அப்போது அதுங்களுக்கு ஒழுக்கம் வந்தது.
ஆமாம்.
இப்போ குழந்தை தூங்குது, எழுப்பாத, தொந்தரவு கொடுக்காத, 9 மணி வரைக்கும் தூங்கட்டேன்னா கெட்டு போகுது. 9 மணிக்கு 6 மணிக்கு சாப்பிட வேண்டிய குழந்தை, 7 மணிக்கு சாப்பிட வேண்டிய குழந்தைய 9 மணி வரைக்கும் தூங்க வச்சுட்டு நீ 10 மணிக்கு அதுக்கு ஊட்டுற, அப்புறமா 3 மணிக்கு சாப்பிடுது. இது வளப்பா? இதுக்கு பேரு
இந்த
ஒழுக்க கேடுன்னு நான்.
ஆ.
குழந்தைங்கள அந்த நேரத்துக்கு ஊட்டணும், கொம்பத்தை அடிச்சாவது ஊட்டிடணும், கண்ட நேரத்துக்கு ஊட்டக்கூடாது. இந்த கண்ட நேரத்துக்கு ஊட்டுறதுனுடைய விளைவு இன்னைக்கு சரியா இருக்கும் உனக்கு, நாளைக்கு அது வளர்ந்த உடனே அது இஷ்டத்துக்கு போகும்போது உன்னால் தடுக்க முடியாத போயிடுவேன்.
இந்த இருக்க காலகட்டத்தில் வந்து 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, மல்டிபிள் நிறைய வேலை.
அதுதான். அதனால தான் குழந்தைங்க இப்போ கேட்டியே 10 பேரோட வாழ்ந்தாங்கன்னு, இன்னைக்கு ஏன் வாழலைன்னு உன் பிள்ளைங்களே ஒன்றும் தெரியாது யாருன்னு. ஏன்னா நீ காலையில் 7 மணிக்கு அது 9 மணி வரைக்கும் தூங்கும், நீ 7 மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பிடுவ, திருப்பி 7 மணிக்கு வருவ, அது 6 மணிக்கு தூங்கி இருக்கும். அப்பா அம்மாவே தெரியாது ஞாயிற்றுக்கிழமை தவிர. அப்புறம் பாசம் எங்கேருந்து கிடைக்கும்? வாய்ப்பே கிடையாது. காரணம், தாயும் தகப்பனும் பண வெறியில இறங்கிட்டாங்க. பண வெறியில இறங்கின பிறகு பணத்தோட நீ நிக்கணும், பாசத்துக்கு ஆசைப்படக்கூடாது. பாசத்துக்கு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா உன் மனம் முழுக்க துன்பம் தான் வரும்.
எனக்கு என் பிள்ளைங்க ஒரு ஆள் சம்பாதிக்கிறது போதையா, நான் வாழ்ந்துக்கிறேன் என் பிள்ளைங்களை வச்சு நல்லா அப்படின்ற எண்ணம் யாருக்கு இருக்குதோ அங்கே பாசம் இருக்கும். இல்லை என் பிள்ளைங்களை நல்ல பெரிய கோட்டீஸ்வரன் ஆக்கணும்னு நீ பணமே கதின்னு வாழ்ந்தீங்கன்னா உனக்கும் பாசம் இருக்காது, அது கெட்டு போகிறதுக்கு வழிவகை ஆகிடும். இன்னைக்கு சமூகம் அதுதான் செய்துங்குது.
நல்ல பசங்க, நல்ல திறமை இருந்தாலும் பணம் இல்லாததுனால தன் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்னுக்காகவும் உழைக்கிறாங்கல்ல சாமி.
இல்லை, திறமை இருக்கிறவன் எப்படி இருந்தாலும் அவன் திறமையை பயன்படுத்தி வாழ்வான். ஆனா இவன் கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுவான் படிக்க வச்சு தண்ணி அடிக்க விட்டுனுக்கிறான் காலேஜில். காலேஜ் பசங்களுடைய நிலைமையை பத்தியா கத்தி எடுத்துக்குன்னு தெரியுதுங்க. சொல்லு, இவன் வட்டிக்கு வாங்கி கஷ்டப்பட்டு சேர்த்து ஒழிச்சு ஏற்றுன்னு வந்து கொடுத்தா அது கத்தி எடுத்துன்னு காலேஜில் சுத்திங்குது, உட்டுக்கட்டை எடுத்துன்னு சுத்துது, பைப் எடுத்துன்னு சுத்துது. இதான் நான் காலேஜில் அது வளர்ந்து வாழ்க்கை என்னுடைய வளர்ச்சி அது இல்லை. காரணம் என்ன, குடும்பத்தில் முதல்ல ஒழுக்கமாக வளர்க்கல அதை, அதனால அது வெளியே போனோன்னே ஒழுக்கம் தவறி வாழுது. பிள்ளைங்களுக்கு முதல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும். தாய் தப்பன் பணம் இருக்குது, பணம் இல்லை அப்புறம் அந்த ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கலன்னா அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும். நாளைக்கு இன்னைக்கு நீ சந்தோஷப்படுறது நீ தான், நாளைக்கு வருத்தப்பட போகிறது நீ தான். அதை மனசுல வச்சு வாழ்க்கையை நடத்தணும். பணமே வாழ்க்கையாயிடும். பணம் அவசியம் உலகத்துல, பணம் இல்லாத வாழவே முடியாது. ஆனா பணமே வாழ்க்கையானா வாழ்க்கையே பாழ போயிடும் இல்லையா? அதனால வாழ்க்கையை சிந்திச்சு வாழணும். வாழ்க்கையை பிள்ளைங்களுக்கு அறிவை வளர்க்கணுமே தவிர ஆசையை வளர்க்கக்கூடாது. பிள்ளைங்க கிட்ட ஆசையை வளர்த்து விட்டுட்டீங்கன்னா அது அறிவுக்கே வேலை இல்லாமல் போயிடும். இன்னைக்கு சமூகத்தில் அதான் நான் பிள்ளைங்க மேலே மட்டும் குறை சொல்லி புரியலை, இதை பெற்றவங்களே பண்ணிங்கிறாங்க இதை. அதனால அவங்கவுங்க சீர்திருந்து வாழணும். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அறிவுபூர்வமாக இருக்கணும். கோவிலுக்கு போனால் கூட என் பிள்ளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், என் பிள்ளை கோடி சொன்னாக்க இதை தான் வேண்டான் இல்லையா? எவ்வளோ கிடைச்சா உனக்கு என்ன லாபம்? ஒரு பிள்ளைக்கு ஒரு பெண்ணு பார்க்கணும். அவன் பார்க்கும்போது அவனுடைய தாய் தகப்பனுடைய நினைவு என்னவா இருக்கணும்? என் மகனுக்கு நல்ல மனைவியாக இருக்கணும், எனக்கு நல்ல மருமவளாக இருக்கணும், நல்ல குணம் உள்ளவளாக இருக்கணும், நல்ல ஒழுக்கம் உள்ளவளாக, இதை தான் பார்க்கணும். நம்ம ஜனங்க அதை பார்க்கறது இல்லை. என் பிள்ளைக்கு என்ன போடுவேன்? ஒரு 150 சவரம் போடு, ஒரு கார் வாங்கி கொடு, ஒரு வீடு வாங்கி கொடு அப்படின்னு உடனே எல்லாம் வாங்கி கொடுத்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர் சொல்லிடுறாங்க, மாப்பிள்ளை எல்லாம் நான் தான் வாங்கி கொடுத்துக்கிறேன், நாளையிலேருந்து உங்கள் அம்மா அப்பா இந்த வீட்டு வாசப்படியே ஏறக்கூடாது. சரி நீட்டு அவனும் தெத்தி விட்றான். நீ அவ்வளோ பேசி வாங்கி கொடுத்தியே, உனக்கு என்ன ஒரு குண்டுமணி லாபமா?
இதுக்கு யார் காரணம்? பெற்றவங்க தானே காரணம். எந்த புள்ளியாவது போய் ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்து ஏமா எனக்கு 100 சவரன் போட்டால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிக்கிறேன்னா? பெண் கொடுமை பெண் கொடுமைன்னு சொல்றானே, இதை கேட்டது யார்? பெண் தானே. எந்த ஆணாவது எங்கேயாவது கேட்டுக்கிறானா? பெண்ணே பெண்ணுக்கு எதிரி. அதை புரிஞ்சிக்கவே இல்லை இன்னும் மக்கள்.
இதை அடக்காத ஆண்கள் சரியா சுவாமி? அப்போ இதை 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 கேள்வி கேட்காம இதை சமாளிக்காத ஆண்கள் இது சரியா?
ஏம்மா சமாளிக்கிற ஆண்கள் 1000த்துல 10 பேர் கூட தேர மாட்டோமா. மீதி பேர்ல மனைவிக்கு அடிமையாகிற ஆண்கள் தான் இருக்கிறான். மனைவி சொன்னா அது தெய்வம் சொன்ன மாதிரி நினச்சிக்கும் போது அவன் எங்கேருந்து அடக்கிறது? அவன் தான் இங்கேருந்தே சொல்லி கொடுத்து நீ எதுவுமே பேசக்கூடாது, எல்லாம் நான் பேசிக்கிறேன்னு போறான், பொண்ணு விட்டுக்கிட்டும் போறான். அப்புறம் இவன் எங்கேருந்து வாய் பொண்ணு கம்மன் போட்டுன்னு தொண்ணு உட்காந்துங்கிறான். அவன் பேசிட்டு வம்ப வளர்த்து கட்சியில் நடு ரோட்டுக்கு வந்துடுறாங்க ரெண்டு பேருமே. நல்ல வாழ்க்கை அமையணும், என் புள்ள நல்ல அறிவாளியாக்கணும், நல்ல திறமசாலியா இருக்கணும், நல்ல உழைப்பாளியாக்கணும். அதை வேண்டு கடவுள்கிட்ட. அதுதான் அவனை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். எத்தனை கோடி வாங்கி கொடுத்தீங்கனாலும் அது 10 மாசத்துல கூட ஒன்றும் இல்லாத போயிடும். அறிவு இருந்ததுன்னா அந்த அழிவுக்கு எப்பவுமே அழிவு கிடையாது. ஆனா ஆஸ்திக்கு அழிவு அப்பவே வந்துடும். அதனால அறிவை வளர்க்கறதுக்கு வழி சொல்லி கொடுங்க குழந்தைங்களுக்கு.
ஆமாம் சாமி. அப்புறம் இன்னைக்கு பார்த்தா காலையில் மாலை ரெண்டு வேளை குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்க.
ஆமாம்
அப்புறம் கோவிலில் சாமி கும்பிட்டு பம்பை உடுக்கெல்லாம் அடித்து சாமி ஆடுறானுங்க. அப்புறம் கரகம் தூக்குறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. யோகத்துக்கும் வராங்க ஆளுங்க. யோகத்துலேயும் காலையிட்டு வெள்ளை வேஷ்டி எல்லாம் கட்டிக்கிட்டு பட்டையும் கிட்டையும் போட்டு ஜாலியாக ஜம்முன்னு யோகம் பண்ணுறாங்க. ஆனால் நைட் ஆச்சுன்னா 6 மணிக்கு மேலே ஆச்சுன்னா ஹோட்டல் கடைக்கு போகிறான், வேற ஒரு பொண்ணு கூட சுற்றுறான், நான்வெஜ் திட்டுப்படியே போய் தின்றான். அவனுக்கு யோகம் வாய்க்குமா?
சாமி, யோகத்தை விட்டு சாமி. டெய்லி ஐயரு கோயிலில் பூஜை பண்ணுறாரு.
ஆமாம்
ஆனால் அவர் யாருன்னா டான்ஸ் ஆடி பார்த்துக்கிறீங்களா? சாமி வந்து பார்த்துக்கிறோமா? இல்லையே. இல்லை அவங்க வீட்டுக்காரமா யாராவது டான்ஸ் ஆடி பார்த்துக்குமா? கிடையாது. யோகத்தே போவேணாம்.
ஆமாம்
யோகம் சாமி நினச்சி தான் பண்ணுறோம். அவன் சாமியாக தான் மாறி நிற்கிறான். ஆனால் ஆடவே முடியாது.
ஆமாம்
அப்போ இவங்க ஏன் சாமி ஆடிக்கிறாங்கன்னா, இவங்க ஆடி தான் ஆகணும். ஏன்னா அது வயிற்று பழப்பு.
ஆமாம்.
ஏன் ஆடுறாங்க? இப்போ வயசு பொண்ணு, ஒரு பொண்ணு வீட்டில் இருக்குது, காலாகாலத்தில் கல்யாணம் பண்ண பண்ணுவாங்க. ஏன் அதை சொன்னாங்கன்னா, நீ அதை பண்ணாமல் போனால் என்ன ஆகுன்னா, நமக்கே நிறைய கேஸ் அதை அட்டன் பண்ணிக்கிறோம். பொண்ணை கூட்டின்னு வருவாங்க, சம்பந்தமே இருக்காது, அடி வயிறு அப்படி தூக்கி தூக்கி போடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கி தூக்கி போனால் அது என்ன பண்ணால் தான் ஏதோ கொஞ்ச நேரமாக இருந்தால் தெரியாது. அப்பப்போ அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னா, அதை தாங்கக்கூடாது. அந்த உடம்புல வந்து அந்த தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, அது உடம்பே ஆடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பொம்முன்னு பேய் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு அங்கே போங்க, எவ்வளோ வேப்பில வச்சாலும் அந்த பேய் போகாது. ஏன்னா பிடிச்ச பேயே வேறு, இவங்க தெரியாமல் வேறு பேய் ஓட்டிக்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்டேயும் வருவாங்க, சாமி இந்த மாதிரி போனால் எங்கேயோ போய் சுற்றணும் சாமி, எங்கே போயும் சரியாகலை அப்படின்னாங்க. என்னதாம்மா ஆச்சு, இந்த மாதிரிலாம் ஆகுதுன்னா அதுக்கு பேய் பிடிக்கலம்மா, அதுக்கு காலகாலத்தை பண்ண வேண்டியது பண்ணால் அந்த நோய் அதை விட்டு தானாகவே விலகி போயிடும். அது ஆடவே ஆடாது. நீ பண்ண வேண்டியது அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணு, பேய் ஓடுறதுக்கெல்லாம் போகாத, பேயே பிடிக்கலம்மா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டால் அது தெரியும். ஆனால் அந்த பொண்ணுக்கே அது தெரியாது. உடலை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாமல் நான் பக்குவம் ஆயிட்டேன்டா அப்படின்னு அது வெளிக்காட்டுது. அதுக்கு தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, காலகாலத்தில் வார்த்தை வந்த உடனே காலகாலத்தில் பசங்களுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டுப்பா, இல்லைன்னா இந்த மாதிரி பேய் பூச்சின்னு ஆட வேண்டியது வரும், நிறைய விஷயம் நடக்கும். அப்போ ஆடுறவங்களாம் யார் அப்படின்னா தன்னைத்தானே உருவகப்படுத்திக்குது. பெரும்பாலும் பொம்பளைங்க ஏன் ஆடுவாங்கன்னா, வீட்டுக்கார் சரியாகிற பொம்பளை ஆடவே மாட்டான். வீட்டுக்கார் சரியா இல்லாத எல்லா பொம்பளையும் இந்த மாதிரி ஒரு நாள் ஆடக்கூடிய வாய்ப்பு வரும். இது சூட்சமாக சொல்கிறோம். ஏனால் அங்கே தேவை வேற, அதை தீர்க்கக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இல்லை. அப்போது அதை உடம்பு தாங்கிக்காம வேற வேற வடிவமாக வெளியே காட்டுது. யாரும் பேய் வந்து ஆட முடியாது, சாமி வந்து ஆட முடியாது. வீட்டில் இருக்கிற சாமி சரியாக இருந்தால் மேலே எந்த சாமி வரப்போகிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. இதுதான் சாமி அங்கே நடக்குது. அவங்களுக்கு இருக்கிறது நரம்பு தொல்லை. ஒன்று அதை உணவு வகையிலாச்சும் சரி கட்டி ஆகணும், இல்லை உடன் இருக்கிறவங்களாச்சும் சரி கட்டி ஆகணும்.
சரி
இதை சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க சாமி ஆடுவாங்க, பேய் ஆடுவாங்க, எவ்வளோ நேரம் ஆடுவாங்க.
சரி
ஆடினவங்க காப்பாற்றுவாங்களா? யாராவது கரை போய் சேர்ந்துக்கிறாங்களா? இல்லை.
இல்லை.
எந்த சாமியும் ஆட கேட்டதில்லை, போயும் கேட்டதில்லை. ஆனால் இவங்க பாட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுவாங்க.
சரி
சரிங்களா? ஆடுற கூட்டம் அந்த மாதிரி ஒரு கூட்டம் சாமி. ஊருக்குள்ள இப்படி ஒரு நோய் இருக்குது,
சரி. அப்புறம் சக்தி இல்லாமல் சிவனை காண முடியுமா?
சக்தி இல்லாமல்
சிவனை அடைய முடியுமா?
அடைய முடியுமான்னா வாய்ப்பே இல்லை சாமி.
ஆ
சிவன் சிவமாக இருந்தாவே நம்மளால் அடையாளப்படுத்த முடியாது. அப்புறம் சிவன் எங்கே போய் நான் அடையாளப்படுத்துறது?
ஆமாம், புரியுது.
நான் ஐயா சொல்லுவார், டேய் நீ மனமாக பிறந்தடா, சக்தியாக வாழ்ந்த, அப்புறம் எதுவாக போகிற, பிணமாக போகிற.
நம்ம
மூணு பொருளாக இருக்காங்க. வாழணும்னா சக்தி வேணும். நான் எனக்கு ஒரு 10 ரூபா வேணும்னாலும் சக்தி இருந்தாலும் மட்டும்தான் அதை ஈட்டி நான் அடைய முடியும், அதை சுவைக்க முடியும், அதை அனுபவிக்க முடியும். சக்தி இல்லாதவன் எதுக்கும் உதவாதவன், அவன் சிவமாக இருந்தாலும்.
ஆமாம்,
அப்போது நாம் இங்கே வழிபடக்கூடிய பாடமே எங்கே போகிறோம்? சக்தியை கொண்டு போய் சிவத்துக்கிட்ட சேர்க்கிறோம்.
சரி,
அப்போதான் சிவத்துக்கே கண்ணு தெரியுதுன்னு ஐயா நிறைய தடவை சொல்லிக்கிறாரு. சிவன் சிவமாக இருந்தாலும் அது குருடனுக்கு சமம்.
புரியுது.
கீழே இருக்கிற சக்தி மேல்நிலைக்கு போனால் மட்டும்தான் சிவனுக்கே சக்தி வரும். ஏன்னா ரெண்டு பொருள் எங்கே ஒன்று சேர்ந்தோ அது மட்டும்தான் இயக்கத்துக்கான ஒரு விஷயமே.
சரிங்களா? அப்போ சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தி இல்லை.
ஆமாம்.
ஒன்று ஒன்று சார்ந்தே தான் சாமி இருக்குது. அது செயலுக்கு வரணும் அப்படின்னா சக்தி இல்லாமல் சிவத்தால் செயல்பட முடியாது. வெறும் சிவம் எதுக்குமே உதவாது.
சரி
நியூட்ரலாக பேசும், ரெண்டுமே தொடும்போது தான் நமக்கு ஷாக் அடிக்கும். ஒரே ஒன்றை தொட்டால் எந்த பொருளும் ஷாக் அடிக்காது.
சரி
அப்போ செயல் பண்ணோம்னா ரெண்டு பொருள் வேணும்.
சரி
சரிங்களா? வெறும் சிவத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, ஊறுகாய் கூட பண்ண முடியாது.
சரி சரி.
சக்தி இல்லாமல் சிவத்தை அடையவே முடியாது சாமி.
ஆனால் சிவத்துக்கு தனியாக பாடம் கொடுக்குறாங்களே, கொடுக்குற நேரத்தில் பார்த்தோன்னா
அது எப்போ கொடுப்பாங்க? சக்தியை உணர வச்சு தான் பாடம் கொடுப்பாங்க.
ஆமாம்,
நாதம்னா யார் சாமி?
சிவன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
ஆமாம்
அப்போ இங்கே நாதன் சொன்னது சிவனை தானே சொன்னாங்க.
ஆமாம்
அப்போ சிவன் தானே முதல்ல கொடுத்துருக்கணும்.
ஆமாம்.
ஆனால் உங்களுக்கு சிவபாடம் முதல்ல கொடுக்குறாங்க.
இல்லையே, சக்தி பாடம்
முதல்ல எந்த பாடம் கொடுக்குறாங்க? கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க.
ஆமாம்,
புரியுதுங்களா? சக்தியை தான் முதல்ல காட்டுறாங்க. அந்த சக்தியோட துணையோட தான் சிவத்தையே நீ உணர முடியும்.
புரியுது.
அப்போ அடுத்து தான் சிவனே வராரு.
ஆமாம்,
முதல்ல சக்தியை நான் அனுபவிக்கணும்.
புரியுது.
புரியுதுங்களா? சக்தி இல்லாமல் சிவத்தை இந்த உடலால் காணவே முடியாது.
அது சரி.
சரிங்களா? ஆனால் ரெண்டு பொருளும் ஒரு பொருளாக மாறி நிற்கும். அது மேல்நிலையில்.
ஆமாம்.
ஆரம்பத்தில் இதோட துணை இல்லாமல் அதை அடையவே முடியாது.